அருட்பெருஞ்ஜோதி. ஆலயம் எழுப்புதல் தருமம், சங்கம்சார் திருக்கோவில் கண்டிடல் தனக்கு இச்சை, இவை இரண்டும் வள்ளற்பெருமானின் வார்த்தைகள். திருவருள் துணையால் உலகெங்கிலும் சன்மார்க்க ஒளி வீச சத்திய தீபம் சன்மார்க்க பாடசாலை தனது பிரகாசத்தை அதிகரிக்கின்றது. ஒவ்வொரு ஊரிலும் இந்த சங்கம்சார் பாடசாலை திருக்கோவில் சன்மார்க்க உண்மைகளை போதித்து அருட்கதிராய் ஒளி வீச ஒரு தொடக்கம் உண்டாகின்றது. vallalar வரலாற்று அருங்காட்சியகம், நூலகம், தியானக்கூடம், வழிபாட்டுக்கூடம், அன்னதானக்கூடம் இவை அனைத்துடன் கூடிய சத்திய தீபம் சன்மார்க்க பாடசாலை ஞான ஆலயம் ஒவ்வொரு ஊரிலும் நிறுவப்பட ஒரு தொடக்கம் உண்டாகின்றது. ஒரு தீபம் பல தீபத்தை ஏற்றும். ஒவ்வொரு ஊரிலும் இந்த சத்தியத்தை போதிக்கும் தீபத்தை ஏற்றுவோம். எத்தனையோ வழிகளில் முயற்சித்து சன்மார்க்கத்தை உலகிற்கு கொண்டு சேர்க்கும் சேவைகளை செய்தாலும் அத்தனையாலும் வரும் பயனை விட பல மடங்கு பயனை ஒரு சங்கம்சார் பாடசாலை திருக்கோவில் தந்துவிடும். இந்த தருமத்தில் தாங்களும் ஒரு தீபத்தை ஏற்றும் தீபமாக சேருங்கள். அருட்துணையால் நிலவளம் உள்ளோர் நிலம் தானம் செய்யுங்கள். அருட்துணையால் பொருள்வளம் உள்ளோர் நிலம் வாங்க உதவுங்கள். அருட்துணையால் ஏனையோர் இயன்ற பொருள் தந்து இணையுங்கள். அருட்துணையால் சன்மார்க்க ஒளி உலகெங்கிலும் பரவட்டும். உள்ளும் புறமும் துன்பங்கள் ஒழிந்து அல்லும் பகலும் அருளோடு வாழ்ந்து மரணத்தை வெல்லும் வழியில் அடியெடுத்து வைக்க சத்தியத்தை சொல்லும் தீபத்தை கருணை கொடை தந்து ஏற்றுங்கள். சத்திய தீபம் உலகெங்கிலும் சன்மார்க்க ஒளி வீச உதவுங்கள். திருவருள் துணை. அருட்பெருஞ்சோதி.